வணக்கம். இன்றைய mukkiya seithigal. தமிழக பள்ளிகளில் காலாண்டு விடுமுறை நாட்களில் சிறப்பு வகுப்புகள் எடுக்கக்கூடாது என்று பள்ளிக்கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது. தமிழ்நாட்டில் 10,000 பகுதி நேர நியாய விலைக் கடைகளில் கருவிழி அடிப்படையில் பொருட்கள் விநியோகம் என அமைச்சர் சக்கரபாணி அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். புழல் சிறையில் இருந்து ஜாமீனில் விடுதலையானதைத் தொடர்ந்து தலைவர்களின் நினைவிடங்களில் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் மரியாதை செலுத்தினார். பிரதமரை நாளை சந்திப்பதற்காக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் இன்று சென்னையிலிருந்து டில்லிக்கு புறப்பட்டு சென்றார். TNPSC Group 2 முதல்நிலை தேர்வு முடிவுகள் வருகின்ற டிசம்பரில் வெளியிடப்படும் என்று அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. ராஜராஜ சோழன் அவர்களின் பெயர் பொறித்த 1000 ஆண்டுகள் பழமையான காசை ராமநாதபுரம் மாவட்ட அரசு பள்ளி மாணவிகள் கண்டெடுத்துள்ளனர். மதுரை மாவட்டத்தில் 933 விவசாய பயனாளிகள் வண்டல் மண் எடுக்க அம்மாவட்ட ஆட்சியர் அனுமதி வழங்கியுள்ளார். சென்னை சேப்பாக்கம் பொதுப்பணித்துறை கூட்டரங்கில் நடைபெற்று வரும் பணி குறித்து அமைச்சர் எ.வ. வேலு அவர்கள் ஆய்வு மேற்கொண்டார். திமுக ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு ஈர்த்த 10 லட்சம் கோடி ரூபாய் முதலீட்டில் 60 விழுக்காடு பணிகள் நிறைவேற்றியிருக்கிறது என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். கனமழையை திறம்பட எதிர்கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்க ஆட்சியருக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. செஸ் ஒலிம்பியாட் தொடரில் வெற்றி பெற்ற இந்திய அணிக்கு 3 கோடியே 20 லட்சம் ரூபாய் பரிசுத் தொகை அறிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் பசுமை பூங்கா உருவாக்குவதை விட நீர்நிலை உருவாக்குவதே சிறந்த முடிவு என்று பசுமை தீர்ப்பாயம் தெரிவித்துள்ளது. முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் அவர்களின் பிறந்த நாளுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். திருச்செந்தூர் முருகன் சுவாமி கோவிலில் கந்தசஷ்டி திருவிழாவை முன்னிட்டு முருகரை தரிசிக்க சிறப்பு தரிசன கட்டணமாக 1000 ரூபாய் நிர்ணயிக்கப்பட்ட நிலையில் தற்பொழுது வாபஸ் பெறப்பட்டுள்ளது. திருவள்ளூர் மாவட்டத்தில் மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை சார்பில் 2 கோடியே 57 லட்சம் ரூபாய் மதிப்பில் கட்டப்பட்டுள்ள 5 புதிய மருத்துவ கட்டிடங்களை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். மத்திய நிதி அமைச்சகம் 2025 மற்றும் 26ஆம் ஆண்டிற்கான பட்ஜெட் தயாரிப்பு பணிகளை விரைவில் துவங்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அரசு போட்டித் தேர்வுகளில் மாற்றுத்திறனாளிகள் அதிக அளவில் தேர்வாக வேண்டும் என்பதை மையமாக வைத்து ஆண்டுதோறும் 200 பேருக்கு சிறப்பு பயிற்சி வழங்க 12 லட்சம் ரூபாய் ஒதுக்கி அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. தாம்பரம் மாநகராட்சிக்கு சிற்றரப்பாக்கத்தில் உள்ள 4 ஏக்கர் நிலத்தில் புதிய அலுவலகம் கட்ட 43 கோடி ரூபாய்க்கு நிர்வாகம் அனுமதி அளித்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார். 50 லட்சம் இளைஞர்களுக்கு வேலை உருவாக்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். மேட்டூர் அணையின் நீர் இருப்பை கருத்தில் கொண்டு நாளை முதல் முறை பாசனத்தை அமல்படுத்த நீர்வளத்துறை உத்தரவிட்டுள்ளது. தமிழகத்தில் காலாண்டு விடுமுறையொட்டி சொந்த ஊர்களுக்கு செல்வதற்கு ஏதுவாக 1100 சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
இலங்கையில் அதிபர் தேர்தல் முடிந்திருக்கும் நிலையில் நவம்பர் 14ஆம் தேதி அந்நாட்டின் நாடாளுமன்றத்திற்கு தேர்தல் நடத்தப்படும் என்று தகவல் வெளியாகியுள்ளது. டெல்லி முதலமைச்சர் அதிசி அவர்கள் அம்மாநில தொழிலாளர்களுக்கு குறைந்தபட்ச ஊதியத்தை மாற்றியமைத்து உத்தரவிட்டுள்ளார். தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் மாநில மாநாடு குறித்து இன்று ஆலோசனை நடத்தப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நேற்று ஜம்மு காஷ்மீரில் இரண்டாம் கட்ட தேர்தல் நடைபெற்ற நிலையில் நேற்று மாலை 5 மணி நிலவரப்படி 54% வாக்குகள் பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாம்பன் புதிய ரயில் செங்குத்து தூக்கு பாலத்தை நவீன தொழில்நுட்பத்தில் இன்று இயக்கி சோதனை செய்ய அதிகாரிகள் திட்டமிட்டுள்ளனர். பாரா ஒலிம்பிக்கில் பதக்கம் வென்ற வீரர்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பரிசுத் தொகையினை வழங்கினார். CSIR கட்டமைப்பு பொறியியல் ஆராய்ச்சி மையத்தின் நிறுவன நாளை முன்னிட்டு பொதுமக்கள் அதன் ஆய்வகங்களை இலவசமாக இன்று பார்வையிடலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் இன்று முதல் வருகின்ற அக்டோபர் 1ஆம் தேதி வரை லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. மறைந்த பாடகர் SPB அவர்களின் நினைவை போற்றும் வகையில் அவர் வாழ்ந்த இல்லம் அமைந்துள்ள தெருவிற்கு அவரது பெயர் சூட்டப்படும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவித்துள்ளார். அரியலூர் மாவட்டம் செந்துறை பகுதிக்கு உட்பட்ட பல்வேறு கிராமங்களின் வளர்ச்சித் திட்டப் பணிகளின் தொடக்க நிகழ்ச்சி நேற்று காலை தொடங்கியது. குறுகிய காலத்தில் தமிழ் மின் நூலகம் 10 கோடி பார்வையாளர்களை கடந்து சாதனை படைத்துள்ளது. கொடைக்கானல் அருகே ஏற்பட்ட நிலப்பிளவு தொடர்பாக இன்று இரண்டாம் கட்ட ஆய்வு நடத்தப்பட்டது. 2023-24ஆம் ஆண்டிற்கான சிறந்த கைத்தறி நெசவாளர்களுக்கு விருது மற்றும் பரிசுத் தொகையை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார். சென்னையில் இன்று 22 கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் 480 ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் 56,480 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை 3 ரூபாய் கிராமிற்கு அதிகரித்து ஒரு கிராம் வெள்ளி 101 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.